ஹலோ நட்புகளே, நிறைய பேருக்கு H4EADனா என்ன, H4EAD யாரெல்லாம் எலிஜிபிள், அதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள் இதை ஏன் வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அமெரிக்கன்ஸ்க்கு இதனால வேலை எப்படி இம்பாக்ட் ஆகுது, அப்புறம் லேட்டஸ்ட் அப்டேட் என்ன, ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் சேஞ்சஸ் கொண்டு வர ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் தாங்க இந்த வீடியோ. முதல்ல H4EADனா என்னன்னு பார்த்துடலாங்க. H1Bல இருக்கவங்களோட டிபெண்ட் தாங்க H4. அதுல ஒரு சிலருக்கு வந்து H4EAD apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒபாமா பீரியட்ல ஒரு ரூலா கொண்டு வந்தாங்க. அது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கரண்ட் சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா கிரீன் கார்டு பேக்லாக் வந்து நிறைய இருக்கிறதுனால ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் இங்கே இருக்காம இந்தியா திரும்பி போகணும், இல்லை வேற அவங்களோட சொந்த கண்ட்ரிக்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களெல்லாம் இங்கே தக்க வச்சுக்கணும். அதே மாதிரி இவங்களோட எக்கானமியும் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக இந்த H4EAD கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் வேலைக்கு போவாங்க, அது மூலியமா அவங்களோட டாக்ஸ் இன்கமும் வரும் அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி புதுசாக கொண்டு வரலாம். ஏற்கனவே L2 இருக்குல்ல, அதே மாதிரி H4க்கும் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒபாமா பீரியட்ல கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஒபாமாவோட அட்மினிஸ்ட்ரேஷன் நிறைய டிஸ்கஷனுக்கு அப்புறம் பிப்ரவரி 25, 2015 அப்போ இதை ஃபெடரல் ரெஜிஸ்டர்ல கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி மே 26, 2015 அப்போ இது அமலுக்கு வந்துச்சுங்க. இதுல யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ H1Bல இருக்கிறவங்க கிரீன் கார்டு அப்ளை பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். அது வந்து பெர்ம் ப்ராசஸ்னு இருக்கும். அதுக்கு மாதிரி I-140 இருக்கும். இப்போ யாருக்கெல்லாம் I-140 approve ஆயிருக்கோ அவங்களோட டிபெண்ட், அதாவது H4 எல்லாம் இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி இப்போ H1Bல இருக்கவங்க 6 வருஷத்தை கடந்தும் இப்போ எக்ஸ்டென்ஷன் வச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது பெர்ம் அப்ரூவ் ஆயிருந்ததுன்னா அவங்க 6 வருஷம் கடந்து இன்னொரு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கவங்களுக்கும் H4ல இருக்கவங்களுக்கு H4EAD apply பண்ணாங்க. இந்த H4EAD இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க. அதாவது கம்பெனி வைஸ் பார்த்தீங்கன்னாலும் அட்வான்டேஜஸ் இருக்கு, அதே மாதிரி அவங்க இண்டிவிஜுவலாகவும் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. முதல் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கம்பெனி வந்து H1B higher பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய டாக்குமெண்டேஷன் ஒர்க் இருக்கும். இப்போ LCA file பண்ணும், H1B apply பண்ணும், அதுக்கு வந்து நிறைய காசு செலவாகும். ஆனால் இப்போ H4 இருக்கவங்களை H4EAD இருக்கவங்களை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க அடுத்த நாளே வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஈஸியான ப்ராசஸ், எந்த டாக்குமெண்டேஷனும் தேவையில்லை, LCA apply பண்ணணும்னு தேவையில்லை, எதுவுமே இல்லைங்க. அதனால H1Bயை விட H4EAD நிறைய கம்பெனிகள் ப்ரிஃபர் பண்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ H4EAD இருக்கவங்க ஒரு ஜாப் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, 2-3 ஜாப் கூட பண்ணலாம். இப்போ வந்து ஒருத்தர் ஐடியில் ஒர்க் பண்ணலாம் காலையில், அதுக்கப்புறமேட்டு வந்து இன்னொரு ஐடி கம்பெனிலையும் ஒர்க் பண்ணலாம், இந்த இல்லை வந்து கிராசரிஸில் ஒர்க் பண்ணலாம், இல்லை வந்து வேற ஏதாவது கம்பெனிலையும் ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி அவங்க வந்து multiple jobs at the same time பண்ணலாம். இதே வந்து H1B இருக்கவங்க அப்படி பண்ண முடியாதுங்க. ஈவன் தான் அந்த கன்கரண்ட் ஃபைலிங்ல இருந்தாலுமே ஒன்று தான் பிரைமரி ஜாப், இன்னொன்று வந்து செகண்டரி ஜாபாக தான் இருக்குங்க. மூணாவது, H4EAD இருக்கவங்க ஒரு தனி என்டிட்டி கூட ஆரம்பிக்கலாங்க. அதாவது LLC-ஆ இருக்கலாம், இல்லை வந்து சோல் ப்ரொப்ரேட்டரா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த மாதிரி கம்பெனி கூட அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இது H1Bல இருக்கவங்க அந்த மாதிரி ப்ரொவிஷன் இல்லாம இருந்துச்சு. இப்போ நியூ மாடர்னைசேஷன் ரூல்ல தான் வந்து H1Bல இருக்கவங்களும் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, H4EAD இருக்கவங்க இப்போ ஐடி துறையில ஒர்க் பண்றாங்க, உடனே வந்து அவங்க போய் கிராசரி ஸ்டோர்ல ஒர்க் பண்ணலாம், அதுக்கப்புறம் உடனே போய் ஒரு ஹோட்டல்ல ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த துறையில வேணா அவங்க மாறி மாறி ஒர்க் பண்ணலாங்க. அவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. இன்னொரு அட்வான்டேஜ் புதுசாக வந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, USCIS December 10 அன்னைக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஆட்டோமேட்டிக் எக்ஸ்டென்ஷன் வந்து 180 டேஸ்ல இருந்து 540 டேஸ்க்கா மாத்திருக்காங்க. இதெல்லாம் சரி, ட்ரம்ப் அவர் வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது அதை சொல்லுங்க அப்படின்னு தான் கேக்குறீங்க. புரியுது புரியுது, சொல்றேன் இருங்க. ட்ரம்ப் அவர்களோட இந்த கேம்பெயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் ஒட்டுமொத்த அவரோட ஃபோக்கஸ் எல்லாமே இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் பத்தி தான் இருந்துச்சு. லீகல் இமிகிரன்ட்ஸ் பத்தி எதுவுமே பேசல. பட் இருந்தாலும் கடந்த காலத்துல அவர் என்னென்னலாம் பிரச்சனை கொண்டு வந்தாரு அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா H4 EAD அவங்க தூக்கணும், அதை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சட்ட போராட்டங்கள் அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் அதை வந்து எல்லாமே கோர்ட்ல வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனா வந்து ஒரு ப்ரப்போஸ்டு ரூலா அவங்க கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணதை கடைசி வரைக்கும் பண்ண முடியல. மேபி இந்த ஆட்சிக்கு வரும்போது அதை ஒரு ரூலாவே கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்போ H1B apply பண்ணும்போது H4 apply பண்ணலாம். அதே மாதிரி H4 EADயும் எல்லாத்தையும் கம்பைண்டா பண்டில் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்றோம். அப்போ வந்து பிரீமியம் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா H1B approve ஆகும்போதே நமக்கு வந்து H4உம் அப்ரூவ் ஆயிரும். அதே மாதிரி H4 EAD approve ஆயிட்டு இருந்ததுங்க. இது வந்து பண்டில் ப்ராசஸ் சொல்லுவாங்க. இதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு ட்ரம்ப் அவர்கள் அதை நீக்கினாங்க. அதுக்கப்புறம் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் மூலியமா அதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ட்ரம்ப் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாருன்னா அதை ஒரு பாலிசி சேஞ்சா கொண்டு வந்து தனித்தனியா அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா பயோமெட்ரிக்குங்க. இப்போ H4 இருக்கவங்க ஒரு எக்ஸ்டென்ஷன் அப்ளை பண்றாங்கன்னா ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து பயோமெட்ரிக் ப்ராசஸை போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் பீரியட்ல சொன்னாங்க. அது வந்து not only ஸ்பௌஸுங்க, குழந்தையா இருந்தாலும் அவங்க வந்து அந்த பயோமெட்ரிக் ப்ராசஸ்ல போய் தான் ஆகணும். இதால என்ன ஆச்சு அப்படின்னா H4 அப்ரூவல்ல நிறைய டிலே ஆயிட்டு இருந்தது. ஸோ இப்போ H4 அப்ரூவல்ல டிலே ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக் H4 EADயும் வராது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி டிலே பண்ணதுனால அந்த வேலைக்கெல்லாம் மறுபடியும் அமெரிக்கன்ஸ்க்கே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி டிலே பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இது வந்து மறுபடியும் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ மறுபடியும் இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்தாரு அப்படின்னா இந்த எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லாத்தையுமே கூட ஒரு பாலிசி சேஞ்சஸாக கொண்டு வந்து எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ரூலாக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நான் சொன்னது எல்லாம் பாலிசி சேஞ்சாக கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா கூட அதுக்கு வந்து எப்படியும் மினிமம் 1 இயர் இல்லை 2 இயர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால இப்போ இருக்க H4 EAD ஏற்கனவே இப்போ வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களாம் பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து புதுசாக இப்போ ரெனியூவல் பண்ணணும் இல்லை வந்து எக்ஸ்டென்ஷன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமே பண்ணிடுங்க. ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் எப்படியா இருந்தாலும் அவங்க என்ன பண்ண போறாங்கிறதே நமக்கு தெளிவாக தெரிய வரும். ஸோ அது வரைக்கும் எதுவும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஓகே நட்புகளே, இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். நம் நட்பு தொடர சப்ஸ்கிரைப்.